என்னோட ஃபேமிலி பதினேழு வருஷமாக அவங்க எல்லாரையும் இங்கே ஒன்றிணைச்சு பார்த்துட்ருக்கேன் எப்போவுமே. எப்போ வந்தாலும் ஒரு ஃபேமிலி ஃபீல் தான் எனக்குள்ள. ரொம்ப நன்றி ப்ரெஸ், மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. அனுப்பா மேம் ஹாய். எல்லாம் இப்போ தான் எல்லாரும். Yeah, it's good to see you all after very long time. ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம இப்போ தான் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். அனௌன்ஸ்மெண்ட் அப்போது பார்த்தது. I'm so happy. And also இங்கே மேடையில் இருக்கும் என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷல் thank you. ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த படம் இவ்வளோ அழகாக உருவாயிருக்காது. Not just my hard work. Hard work அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். நம்ம வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன், கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் நம்ம வந்து பேசுகிறத கம்மி பண்ணிவிட்டு அந்த ஆக்ஷனை ஸ்க்ரீனில் ஜனங்க எல்லாரும் பார்த்து ரசித்து அவங்க கொண்டாடணும். அதுக்காக தான் இந்த போராட்டம், இந்த இது எல்லாமே. யோகிடா கபாலியில் வந்து யோகின்ற ஒரு கேரக்டர் பண்ணேன். அவங்க உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த கேரக்டர் நேம் வந்து யோகிடா. ஆக்சுவலாக அந்த படம் அப்படி தான் ஆரம்பிச்சுது. டாக் கௌதம் கிருஷ்ணா அவர் வந்து நாங்கள் எல்லாம் டைட்டில் டிசைட் பண்ணும்போது ஏன் வந்து நம்ம வந்து அதே ஹேர் ஸ்டைலில் அதே, ஏன்னா இது ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்டாக இருக்க போகுது, நம்ம ஏன் அதே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. Why not அப்படின்ட்டு நான் வந்து கபாலியில் நிஜமாவே ஹேர் கட் பண்ணேன். இதுக்கு வந்து நாங்கள் வந்து விக் ட்ரை பண்ணோம். ஸோ கபாலியில் சொல்கிற மாதிரி பயமா எனக்கா யோகிக்கேவா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் அதை வந்து இன்ஃபேக்ட் என்னென்னா அந்த ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் மலேசியாலேயும் சரி நிறைய இடங்கள்ல, முக்கியமாக அந்த படம் வந்து மலேசியாவை பேஸ் பண்ணி இருந்ததால் அங்கே நிறைய வரவேற்பு இருந்தது. ரஜினி சாரோட ஒரு பயங்கரமான கிரேஸ் ஃபேன் இருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்து ஹேர் கட் பண்ணிக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அது இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த ஒரு விஷயத்தில். ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க நினைக்கக்கூடியது. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு பார்க்குறச்ச. இப்போது எங் எங்களோட டீம் வந்து இந்த இப்போ வந்து படங்கள் எல்லா நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் நம்ம வந்து நான் நிறைய நிறைய சூழ்நிலைகள் பார்க்குறோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு, படங்களோட எண்ணிக்கைகள் கம்மியாகிக்கிட்டே வருது. ஓடிடியில் நிறைய ரிலீசஸ் இருக்குது, தேட்டரில் கம்மி ரிலீசஸ் இருக்குது. அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது. இப்போது வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போது இருக்குது. அந்த தருணத்தில் எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண பண்ணுறாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு. அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு படம் வெளியே வர வர வைக்கிறது இது இது சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டாக. அண்ட் எங்கள் கூட ட்ராவல் ஆன தண்டபாணி அண்ணா அவருக்கு அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு புள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா அவர் ஹீஸ் நோமோ, அவரையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன். பூபதி சார் அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சாரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த three sixty one one eighty அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணது. ஆக்ஷன் ரொம்ப கீனாக வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தார். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு ஆக்ஷன் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். அண்ட் டெஃபினட்டாக வந்து அஸ்வமித்ரா, தீபக் தேவ் சார் தீபக் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணார். அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து it's really impactful. ஏன்னா ஒரு ஒரு ஃப ஃபைட்டு நம்ம பண்ணுறோம், அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைன்னா அது அது இதே ஆகாது, ரீச்சே ஆகாது. அந்த அளவுக்கு அழகாக அவர் கொடுத்தாரு. ரொம்ப thank you. Pandian master ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபஸ்ட்டே பேசி அனுப்பிச்சிட்டோம். பட் நாங்கள் ஆஸ் அ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு மொத மொத போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுன்னே சொல்லுவேன். என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அது அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு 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 ஆஸ் அ பர்சனாக என்னை டிசைன் பண்ணியிருக்குன்னு நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ். ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட, ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இடமும் கூட. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே கிளாஸில் என்னை கணேஷ் மாஸ்டர் பெண்டு நிமித்திருக்காரு. அவரெல்லாம் வந்து என்னோட ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போது அவர் பண்ணிட்டாரா கிளாஸில், அதனால் ஷூட்டிங் அப்போது ஒன்று கூட விடலை. ரோப்பு கட்டி இழுக்கிறது, மேலே தூக்கி போட்டாங்க, கீழே போட்டாங்க, டூப்பே டூப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல. நான் தான் எல்லா எல்லா ஸ்டன்ஸையும் பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும், பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஆனால் என்றைக்குமே வந்து அவர் அவர் வந்து ஒரு பொண்ணு, இந்த பொண்ணால் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு என்றைக்குமே வந்து அவர் நிறுத்தினதில்லை. பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுவாரு. அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு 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 பூன் கொடுக்கும். அண்ட் நிஜமாக சொல்கிறேன், பெண்கள் கண்டிப்பாக அவங்க நினச்சா ஆண்களுக்கு ம ஈடாகவே அவங்களால பவர்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியும். எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும். அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது. இப்போது நிறைய வந்து நம்ம நியூஸஸ் பார்க்குறோம், நிறைய அந்த அப்யூஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இப்போ மீடியாவில் வந்து நம்ம வந்து அது பரவலாக பார்க்க முடியுது. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். என்னன்னா நம்மளை வந்து நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்துல தான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும்.
நம்மளை வந்து ஃபிசிக்கலாவோ இதை அப்யூஸ் பண்ணுறதோ இதோ அது பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து ஆஹ் இதுக்கு மேலே இவ இவ பண்ண முடியாது, இவளால் வளர முடியாது அப்படின்னு ஆஹ் அந்த அந்த தாட் இருக்குல்ல, அதை தாண்டி வர முடியும் அப்படின்றது தான் யோகிடா. ஆக்சுவலாக யோகிடால அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் வந்து அதுதான் வந்து ம ம- மையப்பொருளாக வந்து இந்த படத்தில் பேசியிருக்கோம். ஆஹ் அதை அதை வச்சு ஒரு பொண்ணை ஆஃப் பண்ணக்கூடாது, அதை அதை தாண்டி வர முடியும், நீ வா அப்படின்றது தான். எல்லா பொண்ணுங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன், வாங்க பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் ஒரு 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 பெண்களுக்கான ஒரு படம். ஆஹ் ஆஹ் எ- ஆஹ் அதாவது எத்தனையோ எத்தனையோ பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க இந்த இந்த சமுதாயத்தில், நிறைய நிறைய துறைகளில் சாதிச்சிருக்காங்க. என்னோட துறையிலேருந்து நான் என்ன ஆஹ் ஆஹ் நான் டெஸ்க்குக்கு கொண்டு வரேன் அப்படின்றது தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு ஆஹ் இந்த மாதிரியான ஒரு படத்தை நான் எடுத்துகிட்டு வரேன் உங்ககிட்ட. நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு ஆஹ் நிறைய பெண்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும், நிறைய பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாற்றமாக இருக்கும் இந்த படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் ஃபெப்ரவரி ஆறு வந்து பாருங்கள், ஆதரிங்க. இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக ஆதரிங்க. ஆஹ் மேலும் மேலும் நல்ல படங்கள் உங்க முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you so much for all coming here. டெஃபினட்டாக this is a very very special day for me. Thank you. I'm very happy. Thank you.